இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கேன். நேற்று போட்டிருந்தேன் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் வந்து அங்கே காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனில் நிப்பாட்ட இடம் இல்லாமல் இங்கே திருநள்ளாறு ஸ்டேஷனில் வந்து நிப்பாட்டுறாங்கன்ட்டு போட்டிருந்தேன். அந்த ட்ரெயின் இன்றைக்கும் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்று. இன்றைக்கும் காரைக்கால் எக்ஸ்பிரஸ் வந்து திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனில் தான் வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கிறதா அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இங்கே வந்து ஹால்ட் ஆகிடுது. இங்கேயே காலியான கம்பார்ட்மெண்ட்டை வந்து கழட்டி விட்டுட்டு இன்ஜினை வந்து டீகப்ளிங் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இது பேரளத்தை நோக்கி போகுது, ஆனால் எங்கே போகுதுன்னு தான் தெரிய மாட்டேது. இது வேற மயிலாடுதுறை ஸ்டேஷனுக்கு போகுதா எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்துலேருந்து காரைக்கால் வரும் வரும்போது, ஆனால் இங்கேருந்து காரைக்கால்லேருந்து போகும்போது தாம்பரம் போகக்கூடிய காரைக்கால் விரைவு வண்டியாக மாறிடும். அதாவது ரேக் ஷேர் பண்ணும் இந்த கம்பார்ட்மெண்ட்டு. இன்றைக்கி தான் கூட்ஸ் ட்ரெயின் வந்து காரைக்கால் போர்ட்லேருந்து பேரளம் வழியாக புதுசத்திரம் வந்து போகுது. ஃபுல் லோடோட இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக வந்து ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. அதை தான் வீடியோ எடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வரவே இல்லை. இப்போ தான் க்ரீன் சிக்னல் போட்டிருக்காங்க.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா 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 வாங்கடா.
ஒரு மீடியமான ஸ்பீடில் காரைக்கால்ல இருந்து பேரளம் வழியாக புதுச்சத்திரம் வந்து போயிட்டுருக்கு. அதிகப்படியான வேகம்னு சொல்ல முடியாது, ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் வந்திருக்கும். வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஏற்றிட்டு வந்த கறி துண்டுலாம் பார்த்தீங்கன்னா காற்றுல பறந்து வந்து பிளாட்ஃபார்மில் வந்து அடிச்சுது. கொஞ்சம் கிட்ட நின்னாக்கா மூஞ்சிலே வந்து அடிக்கும் போல இருக்கு. அதனால அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து நவுந்து நில்லுங்க அப்படின்னாரு. சரி, நானும் நவுந்து நின்னேன். அது போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக கறி ஆயிடுச்சு. ஒரு சிங்கிளுக்கு இந்த நிலமை. அப்போது ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின் போகும்னு தெரியல. அப்படி போணுச்சுன்னா ஃபுல்லாக நாகூரில் இருக்கிற மாதிரி பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக கறியாக இருக்கும். கீழே விழுந்ததா சொன்ன அந்த நிலக்கரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்டது கொட்டிட்டு வந்திருக்கு. இதை பற்றின கருத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.